அனைவருக்கும் வணக்கம். இந்த பாலாவின் Aalaya maniyosai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறை வழி நேர வழி என்பது என்பது என் திண்ணம். அந்த வகையில் நம்ம பார்க்க போகிறது ஒரு பழஞ்சிட்டு வர ஒரு மண்டபம் தாங்க. இது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சின்னம். அதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற புராதன சின்னம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருக்கோயிலூர் டு சங்கராபுரம் ரோட்டில் திருக்கோயிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரம், சங்கராபுரத்துலேருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. தென்பெண்ணை ஆற்றங்கரையின் செழுமையான பூமிங்க அது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த ஒரு கோயிலுக்கு தான் போக போகிறோம். மலை மேலே தெரியுது பார்த்தீங்களா? அது கோயில் சொல்கிறாங்க, ஒருத்தர் மண்டபம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு வரலாற்று பின்னணி கொண்ட ஒரு மண்டபமாக தான் இருக்கணும். ஏன்னு தெரியுதுங்களா? நம்ம போய் அங்கே காமிக்கிறேன். வாங்க போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இதோட அருமை தெரியும். அழிஞ்சிட்டே வருது, ஒரு சீரமைப்பு பணியும் நடக்கலை. ஆனால் கவர்மெண்ட்டு மனசு வச்சா சூப்பராக பண்ணலாம். வாங்க போகலாம். இது மாரியம்மன் கோயில் இருக்குது. இந்த மலைக்குன்று மாரி சின்ன ஒரு பாறை, அதுக்கு மேலே ம இது இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாரியம்மன் கோயில் இருக்குங்க. இப்படி போனால் திருக்கோவிலூர் போகிறதுங்க. இப்படியே வந்தால் இது சங்கராபுரம். சங்கராபுரம்னு ஒரு ஊர் போகிற ரோடு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மலை, இந்த மலை மேலே ஏறி பார்த்துடலாம். இந்த மலை மேலே இப்படி போனால் சங்கராபுரம். ஆடு மேய்ச்சிட்ருக்காங்க பாருங்கள். சரி வாங்க அப்படியே போகலாம். இப்படி தான் போகணும், வழியே இல்லை. இது ஒரு பாதை தெரியுது, அப்படியே போகலாம். போகணுங்க, வயலில் பூந்து தான் அப்படியே அந்த பாறை கோயில். நம்ம அந்த பாதை வழியாக வந்தோங்க. அப்படியே வந்து இப்படியே வந்தோம். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு சின்ன தாமரை குளம் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல அந்த இடத்துல.
அழகாக இருக்குங்க சின்ன தாமரை குளம். ஆனால் ஆழம் எவ்வளோன்னு தெரியல. இங்கேயும் ஒரு குளம் இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த பாறைக்கு மேலே அங்கே தான் அந்த கோயில் இருக்குது, மண்டபம் நினைக்கிறேன். போய் பார்த்துருவோம். இதுதான் வந்தோம். இது பாறை பாருங்கள். அப்படியே வண்டியை பேக் பண்ணியாச்சு. அப்படியே நடந்து போனால் அங்கே போயிடலாம். சின்ன ட்ரெக்கிங் மாதிரி இருக்குது. அங்கங்கே அசிங்கம் பண்ணி வச்சுருக்காங்க. இதனால் எப்படி வழி இருக்குன்னு தெரியல. வாங்க போய் பார்க்கலாம். எப்படியோ போனால் வழியே இல்லை. அந்த பக்கம் ஒரு வழி போகுது. ஆமாம், அங்கே தான் படி தெரியுது பாருங்களா. அங்கே தான் போகலாம். இந்த இடத்துல கொஞ்சம் சின்னதாக ஜம்ப் பண்ணி போயிடலாம் மேலே. அப்படியே போயிட்டா அப்படியே மேலே போயிடலாங்க. அங்கேருந்து அப்படியே சுற்றிட்டு வந்து இந்த பாதை வழியாக வந்து இப்படியே வந்து இப்படியே போயிடலாங்க. இப்படியே போகிறோம். இங்கெல்லாம் சமதளமாக இருக்குது. ஏற இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாருங்கள் மெயின் ரோடு. பைரவரெல்லாம் கொஞ்சம் குறைக்கிறாங்க. மது அருந்தாதீர்னு போர்டே போட்டிருக்கு. சிதலம் அடைஞ்சு போயிருக்கு. கற்கள்லாம் நிறையா கீழே கிடக்குது. சிதைஞ்சு போய் கிடக்குது கற்கள். ஒன்றும் செப்பனிட்ட மாதிரி தெரியல. பாருங்கள், எல்லாம் புல் முளைச்சி போயிருக்கு இந்த மண்டபத்தில். இதுதாங்க மண்டபம். பாருங்கள், சிவனோட படம் போட்டிருக்காங்க. பைரவர்கள்லாம் காவல் காக்கிறாங்க. இது ஒரு கோயிலாக கூட இருந்திருக்கலாம் அன்னைக்கு அப்போல்லாம். ஆனால் கட்டுமானம் நல்லாயிருக்கு. சுற்றிலும் அந்த இதுதான் டேமேஜ் ஆகிருக்கு. பாருங்கள், நம்ம கோயிலில் இருக்க மாதிரி இங்கே விநாயகர் இருக்கார். அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முருகர் இருக்கார். மயில் தெரியுதுங்களா? மயில். அங்கே பார்த்தீங்கன்னா சப்தா இந்த மாதர் இதை வரவேற்கிறாங்களா அந்த மாதிரி. இது ஒரு அரசராக இருக்கலாம், இதை கட்டினவராக இருக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா பெருமாள் நரசிம்மர். அங்கே வேல் வச்சுருக்காங்க, படம் வரைஞ்சிருக்காங்க, லிங்கத்தோட படம் வரைஞ்சிருக்காங்க. மேற்கூரையில் ஒன்றும் டிஸ் இது இல்லை, சிற்ப வேலைப்பாடுகள்லாம் இல்லை. அவங்கவுங்களுடைய லவ் சிம்பல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ கிறுக்க முடியுமோ அவ்வளோ எவ்வளோ கிறுக்கி வச்சுருக்காங்க. நம்ம ஷூ அவுத்துட்டு உள்ளே போயிடலாங்க வாங்க.
இங்கே பாருங்கள், சதுரங்கம்னு ஒரு விளையாடுவாங்கள்ல, ஆடுபுலி ஆட்டம், அதோட இது. இந்த ஒரு சிலையை பாருங்கள், கீழே இது கும்புற மாதிரி கும்புற மாதிரி இருக்காருங்க. இவரும் வழிபடுற மாதிரி இருக்காங்க. இது அம்மனா கூட இருக்கலாம். இது யாராவது ராஜாவாக இருக்கலாம். இது ஒரு சக்கரவர்த்தி அந்த ரேஞ்சில் யாராவது ராஜாவாக இருக்கலாம். இவருக்கு கீழ்ப்படிஞ்சவர் இவராக இருக்கலாம், தெரில. இங்கே பாருங்கள், ஒரு மங்கையர், நடன மங்கையர். கையில் பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி இருக்குங்க. கீழே பாருங்கள், பாம்பு தலை, இது வால் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இங்கே பெருமாள் தெரியுதுங்களா? சங்கு சக்கரம். இங்கே ஒரு விநாயகர் சிலை. இது வந்து தெரியுங்களா? காளியோட ரூபம் மாதிரி இருக்குது. இங்கே ஒரு மங்கையர். இது வந்து கொடை பிடிச்சிட்டு இருக்காரு. அதாவது வாமன அவதாரம். இங்கே பக்கத்தில் திருக்கோயிலூர் இருக்குது, அந்த பிரதிபலிக்கிற மாதிரி கூட இருக்கலாம் வாமன அவதாரத்தை. இதுவும் தெரில சிலை. இது தெரியுதா? பெருமாள் தான் சங்கு சக்கரத்தோடு இருக்கிறார். இதுவும் ஒரு சிலை தான். இது அம்மன் சிலை மாதிரி தெரியுதுங்க. இதுவும் அம்மன் சிலை தான். ஆ முக்கியமானதுங்க, திருவானைக்காவல் போனீங்கன்னா இந்த மாதிரி சிலையை பார்க்கலாம். அகிலாண்டேஸ்வரி சிலை மாதிரி இருக்குது. லிங்கத்தை பூஜிக்கிற அம்மன். இங்கே மேலே பார்த்தோன்னா பைரவர், நாய் பைரவர் மாதிரி தான் தெரியிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா நடனம் ஆடுறாங்க மங்கை அந்த சிலை. இது மேலே ஒரு சிலை, கீழேயும் அதே மாதிரி ரூபந்தான். கீழே ராமர், கோதண்ட ராமர். இது பாருங்க, வில்லு வச்சிருக்காரு.
கொடிமரம் அங்கே இருக்குது பாருங்கள். இப்படியே வந்து பாருங்கள், அந்த சிலை அந்த அந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருக்கு, விழுற மாதிரி இருக்குது. செப்பனிட்டால் சூப்பராக நின்றுக்கும் அது. மற்ற எல்லா பில்லருமே நல்லாயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா அந்தணர் ஒருத்தர் இருக்கார். இந்த சிலையை பாருங்கள், வித்தியாசமாக இருக்குங்க பாருங்கள். இது வந்து தெரியுதா, மயில் மாரி தெரியுது. மேலே வந்து கோடாரி இருக்குது, யாருன்னு தெரில. இது வந்து நரசிம்மருங்க. இது தெரியுதுங்களா? இது வந்து துலாபாரம். இது துலாபாரன்ற தோளில் சுமந்துட்டு போவாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இது. இந்த பக்கமும் பாரம் இருக்கும், இந்த பக்கம் ஒரு பாரம் இருக்கும். யாருன்னு தான் தெரில. ஆனால் இந்த கோயிலுடைய வரலாறு தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். நிச்சயமாக இது பெருமாள் கோயிலாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பெருமாளுடைய சிலை தான் நிறையா இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பெருமாள் தான். மேலே பார்த்தீங்கன்னா யார்? கரெக்ட், அவரே தான் நாகம். கீழே விஷ்ணு, மேலே வந்து அந்த ஆதிசேஷன் படம் எடுத்துகிட்டு காவல் காக்கிறார். கீழே பார்த்தீங்கன்னா அங்கேயும் பெருமாள் தான் இருக்கார் பாருங்கள். இங்கே வந்து விஷ்ணு தான். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு சேர்ந்த மாதிரி தலை இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே கும்பிடுற மாதிரி ஒரு, அதாவது ராட்சசி அவங்க கும்பிட்ற மாதிரி இருக்குது. மேலே நடனம் ஆடுற மங்கையர், கீழே பார்த்தீங்கன்னா வில்லு விடுறாங்க மாதிரி இருப்பாருங்க. அந்தாண்ட திரும்பிக்கிட்டு பின்னாடி பக்கம் வில்லு விடுறாரு. இது பாருங்கள், இதுவும் பெருமாள் தான். மேலே வந்து மற்ற இது மலையை தூக்குறாரு. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது நடனம் ஆடுற மங்கையர். இங்கே பார்த்தீங்கன்னா கையில் டமாரம் அடிக்கிறாங்க. அது மேளம் அப்படின்னு சொல்லலாம், டமாரம்னு சொல்லலாம். கீழே ஒய்யாரமான ஒரு அம்மன் சிலை. அதுக்கு மேலே ஒரு மலை இருக்குது பாருங்கள். இதான் நம்ம பார்த்தத மண்டபம். அங்கே பார்த்தீங்கன்னா தான் சிதிலம் அடைஞ்சிருக்கு கொடிமரம். அப்படியே சுற்றிலும் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். வயல் தாங்க பாருங்கள், பச்சை பசேல்னு ஃபுல்லாக வயல் தான். அங்கே ஆடு மேய்ஞ்சிட்ருக்கு. இந்த மேய்ப்பு தான் அதிகமாக இருக்குங்க. இங்கெல்லாம் சின்ன சின்ன குளம் மாதிரி இருக்குது. இது குடிகார ஏரியா இருக்கும் பொழுது எல்லாம் வந்து குடிச்சிட்டு பாட்டிலை உடச்சி போட்டு போயிருக்காங்க. இங்கே செப்பல் இல்லாமல் கண்டிப்பாக வர முடியாது.
இது வரலாற்று புகழ்பெற்ற ஒரு மண்டபமாக தான் இருக்கணும். அரசாங்கம் மனசு வச்சா இதை ஒரு சூப்பராக அருங்காட்சியமாக மாற்றலாம். ஃபுல்லாக வேறு மரம் மாரி முளைச்சிருக்கெல்லாம். சரி, நம்ம கீழே இறம்ப ஆரம்பிக்கலாம். அப்படியே வந்தாச்சுங்க கீழே, அப்படியே போயிடலாம். இங்கே பாருங்கள், பாறையை உடைச்ச அந்த இது தெரியுது பார்த்தீங்களா? எல்லாம் பாறை உடச்சிட்ருக்காங்க. அங்கே பாருங்கள், பாறை உடஞ்சிருக்கு. யாருக்கு தெரியும், நாளடைவில் இந்த பாறையே இந்த இல்லாமல் கூட போகலாம் இந்த மலையே. வரும்போது அந்த பூமாரின்ற வில்லேஜில் சில பேர்கிட்ட உரையாடணும். அதோட மயிலாடும் பாறைன்னு சொல்லுவாங்களா?
தகவல் இது.
ஓஹோ, அது என்ன பெருமாள் சிலை தான் இருக்குது ஃபுல்லாகவே.
அவ்வளோதான். பெருமாள் சிலைலாம் எதுவும் கிடையாது, காலியாக தான் இருக்குது.
ஆ ஆஹா.
இப்போ அதாவது மூணு ஊர் சேர்ந்து சாமிங்க அங்கே வச்சு அந்த காலத்தில் வந்து விழா மாரி பண்ணியிருக்கிறாங்க. மூணு நாள் விசேஷம் பண்ணியிருக்கிறாங்க.
ஓஹோ.
மூணு ஊர் ஜனங்க அங்கே வர்றதுக்காக திருவால் பந்தல், தகுடி, முடியனூர் மூணு ஊர்லேயும் ஈஸ்வரன் கோயில் இருக்குது.
ஆஹா. ஆஹா. ஆஹா.
அப்படியே இப்படி சுற்றி வந்து ஆற்றுல போய் தீர்த்து பண்ணிடுவாங்க.
ஆ. தீர்த்தவாரி சொல்லுவாங்க. ஆ ஆ.
அது பண்ணிவிட்டு அப்படியே அவங்க இது பண்ணுறாங்க. கொண்டாந்து வச்சு எல்லா காலம் போயிடுச்சு.
ஏன் இப்போல்லாம் செய்யறது இல்லைங்களா?
எல்லாம் அந்த காலத்து செஞ்சுருக்கிறாங்க, இப்போ யாரும் செய்யறது
ஓஹோ.
செப்ப எடுத்து யாரும் செய்யலை.
ஆ
சரி, ஸ்டெப்பு செய்யலை.
ஏன்னா இதே மாதிரி துறிஞ்சிப்பட்டில் ஒன்று இருக்குது, நான் கொளத்தாண்டா ஊருக்குள்ள.
ஆ ஆ அதே மாதிரி
துறிஞ்சிப்பட்டுலையா? ஓ.
அங்கே இதே மாதிரி மண்டபம் ஒன்று இருக்குது. இங்கே என்ன எப்படி இருக்குதா அதே மாதிரி இருக்கும்.
ஆஹா. ஆ.
அதில் வந்து சிவ இதுதான் போட்டிருக்கும்.
ஆ.
மிச்சம் லிங்க வடி தான் இருக்கும், பெருமாள் கோயில் இருக்கும். சம்மந்தப்பட்டதுன்னா ஏன்னா இங்கே சுற்றி இதில் ஒரு முத்திரை இருக்கும்.
ஏன்னா அங்கே ஆ
அந்த முத்திரை பார்த்தோன்னா எங்கள் ஊர் சிவன் கோயிலில் இருக்கும்.
அப்படியா? இங்கே வாமன அவதாரமும் இருக்குது.
இப்போ துறிஞ்சிப்பட்டில் ஒன்று இருக்குது, இதே மாதிரியே அந்த மாதிரி.
ஆஹ. வர வழியில் பார்த்தா இந்த இறக்கத்தில் சில கோயிலோட திருப்பணி வேலை நடந்துகிட்ருக்கு. அதுக்கு பதிலாக அந்த மண்டபத்தை சீரமைச்சாலாவது நல்லா உபயோகமாக இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.